Hi friends, welcome to Vishali's Little World. இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்ப ரொம்ப ஹெல்தியான ஒரு ட்ரிங்க் தான் பார்க்க போகிறோம். அடிக்கடி குழந்தைங்கள டாக்டர்கிட்ட கூட்டிகிட்டு போகிற பேரண்ட்டாக நீங்கள் அப்போ இந்த ட்ரிங்க்கை ட்ரை பண்ணுங்கள். அதுக்கு முன்னால் இந்த சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இந்த ட்ரிங்க்கை எப்படி செய்கிறதுன்னு வீடியோவில் போய் பார்ப்போம். இது செய்கிறதுக்கு ஒரு கப் கருப்பு உளுந்து எடுத்திருக்கேன். அதே அளவு கருப்பு கவுனி அரிசி எடுத்திருக்கேன், ஒரு கப். கருப்பு உளுந்தில் என்ன சத்து இருக்குன்னு உங்களுக்கே நல்லாவே தெரியும். அதே மாதிரி கருப்பு கவுனி அரிசிலேயும் ஏகப்பட்ட சிறப்புகள் இருக்குது. இது கூடவே 3 ஏலக்காய் சேர்த்துக்கலாம். அப்போ குடிக்கும் போது நமக்கு நல்ல வாசனையோடு இருக்கும். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்து எடுக்கணும். கருகிராமல் சிவக்க வறுத்து எடுக்கணும். கருப்பு கவுனி அரிசி நல்லா பொரிஞ்சு வரும். உளுந்து வறுப்பட்ட உடனே நமக்கு வாசமும் கிடைக்கும். அப்போ இது ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இதை நம்ம எடுத்துடலாம். இருக்கிற அரிசியிலேயே ரொம்ப ரொம்ப சிறந்த அரிசி கருப்பு கவுனி அரிசின்னு தான் சொல்கிறாங்க. அது மாதிரி கருப்பு உளுந்துலேயும் ஏகப்பட்ட நன்மைகள் இருக்குது. ரெண்டத்துலேயுமே நார் சத்துக்கள் ஜாஸ்தி இருக்குது. அதனால உடம்புல கொழுப்பை சேரவே விடாது. கருப்பு கவுனி அரிசியில் புரத சத்து அதிகமாக இருக்குது. கருப்பு கவுனி அரிசி நம்ம அடிக்கடி எடுத்துகிட்டு வரும்போது கெட்ட கொலஸ்ட்ராலோட அளவு குறைஞ்சிரும். கருப்பு கவுனி அரிசி, கருப்பு உளுந்து ரெண்டுமே ஹார்ட்டுக்கு ரொம்ப நல்லது. கருப்பு கவுனி அரிசியும் கருப்பு உளுந்தையும் வறுத்து எடுத்ததுக்கப்புறம் நம்ம மிக்சியில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நம்ம அரைச்சதுலேருந்து 2.5 ஸ்பூன் மாவு எடுத்துக்கலாம். இதில் ஒரு 1/4 கப் பால் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சிடலாம். அப்புறம் ஒரு பேனில் 1/2 லிட்டர் பால் ஊற்றி அதை நல்லா காய வச்சு எடுத்துடலாம். பசும்பால் சேர்க்க வேணாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா இதை தேங்காய் பால் ஊற்றி கூட செய்யலாம். இந்த மாவை வச்சு தேங்காய் பால் ஊற்றி எப்படி செய்கிறதுங்கிற வீடியோ ஆல்ரெடி நம்ம சேனலில் இருக்குது, போய் செக் பண்ணி பார்த்துக்குங்க வேணும்னா. நான் இன்றைக்கி பசும்பால் வச்சு தான் செய்கிறேன். நல்லா பாலை காய வச்சு எடுத்திருக்கேன். பால் நல்லா 2-3 தடவை கொதித்து வந்ததுக்கப்புறம் நம்ம கரைச்சி வச்சுருக்க இந்த மாவை இதில் சேர்த்துக்கலாம். சூடான பாலில் டைரெக்டாக அந்த மாவை சேர்க்கும்போது கட்டி பட்டுரும், அப்புறம் குடிக்கும் போது நல்லா இருக்காது. அதனால தான் முன்னாடியே கரைச்சிட்டு பாலில் சேர்க்குறோம். அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா கரைச்சி விடுங்க. நல்லா பால் கொதித்து வரும்போதே வாசனை நல்லா வரும். இந்த பாலை நம்ம குழந்தைங்களுக்கு காலையிலையும் சாயந்தரமும் நம்ம கொடுக்கும்போது அவங்களுக்கு உடல் வலிமைப்படும். கருப்பு உளுந்து, கருப்பு கவுனி அரிசி ரெண்டுலேயுமே கால்சியம்லாம் நிறைய இருக்கிறனால எலும்புகள் உறுதியாக இருக்கும். பாலும் நல்லா மாவும் சேர்ந்து கொதித்து வந்ததுக்கப்புறம் இதில் நம்ம நாட்டு சர்க்கரை சேர்த்துக்க போகிறோம். ஒரு கப் நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிறேன்.
உங்கள்கிட்ட நாட்டு சர்க்கரை இல்லை அப்படின்னா வெல்லம் சேர்த்துக்கலாம், இல்லை பனங்கற்கண்டு சேர்த்துக்கலாம், கருப்பட்டி கூட சேர்த்து செய்யலாம், அது இன்னும் ஹெல்தி. ஒயிட் சுகரை மட்டும் அவாய்ட் பண்ணிவிடுங்க. நாட்டு சர்க்கரை நல்லா கரைஞ்சி பாலோட மிக்ஸ் ஆகி வரணும். இந்த ட்ரிங்க் குழந்தைங்க மட்டும் கிடையாது, பெரியவங்களும் எடுத்துக்கலாம், லேடிஸ் கண்டிப்பாக எடுத்துக்கலாம். 30 ப்ளஸ்க்கு அப்புறம் இருக்கிற லேடிஸ் இதை எடுத்துக்கிட்டால் அவங்களுடைய எலும்புக்கு பலமாக இருக்கும். இப்போல்லாம் புற்றுநோய் கேன்சருங்கிறது அடிக்கடி பார்க்கக்கூடிய நோயாக மாறிடுச்சு. இந்த கருப்பு கவுனி அரிசியை நம்ம உணவில் அடிக்கடி எடுத்துக்கும் போது இந்த புற்றுநோய் வரக்கூடிய அபாயத்தை மேக்ஸிமம் குறைக்கிது அப்படிங்கிறாங்க. அதனால இந்த மாதிரியான உணவுகளுக்கு நம்ம மாறுறது ரொம்ப நல்லது. அதுலேயும் நம்ம வீடுகளில் இருக்க குழந்தைகளுக்கு இதை நம்ம சின்ன பிள்ளையிலேருந்தே பழக்கப்படுத்திட்டோம்னா அவங்களுடைய ஹெல்த்து நல்லாயிருக்கும். என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் போட்டுருங்க. Thanks for வாட்சிங். பாய்.